வணக்கம், என் பேர் ஐயப்பன். இப்போ வந்து விழுப்புரத்தின் அருகாமையில் உள்ள முத்தாம்பாளையம் ஏரியில் தான் இருக்கோம். இந்த முத்தாம்பாளையம் ஏரி பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா கழிவு நீரும் அது இல்லாமல் அந்த ஆகாய தாமரையும் படர்ந்து இருந்ததுனால ஏரியே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில தான் இருந்துச்சு. தண்ணியும் கழிவு நீராக இருந்ததுனால சுற்றுப்பட்டுல உள்ள கிராமங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி சரியான தண்ணியாக கிடைக்கல, நல்ல தண்ணியாகவே இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் ஊர் இளைஞர்கள் பொதுமக்கள்லாம் வந்து தொடர்ந்து வந்து கோரிக்கை வச்சதுனால, கலெக்டர்கிட்ட கோரிக்கை வச்சதுனால இப்போ இந்த ஏரியை வந்து புனரமைப்பு பணி வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஏரியோடைய ஒரு பகுதி தான், அதாவது முத்தாம்பாளையம் முருகன் கோயில் பின்னாடி மட்டும்தான் இப்போதைக்கு செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சிறப்பாக நடக்கும் பணி அப்படின்ட்டு. இதே மாதிரி முத்தாம்பாளையத்தும் ம மற்றொரு பகுதியான, அதாவது நெடுஞ்சாலைக்கு அந்த சைடு உள்ள ஏரி பகுதியும் முழுமையாக செஞ்சால் தான் வந்து இந்த ஏரி முழுமையடையும். ஸோ அதை வந்து மாவட்ட ஆட்சியர் கருத்தில் எடுத்துக்கிட்டு முழு ஏரியும் தூர்வார பணியை தொடங்கணும். அது இல்லாமல் நீர்நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நீர்நிலை வந்து அழிஞ்சிக்கிட்டு போகிற நிலையில தான் இருக்குது. இது அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் வந்து நீர்நிலையை பாதுகாத்தாங்க. ஆனால் வர வர ஜென்ரேஷனில் வந்து அது குறைஞ்சிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொரு தமிழ்நாட்டில் நிறைய நீர்நிலை இருக்கிற இடமே தெரியாமல் இருக்குது. அது மாதிரி இப்போ நம்ம முத்தாமலை ஏரி புனர் புனரமைப்பு செஞ்ச மாதிரி விழுப்புரத்தை சார்ந்து நிறைய ஏரிகள் இருக்குது. ஏரி நிறைய ஏரி இருக்குது. ஆனால் அது தூர்வாரல தூர்வாராமல் அழிந்து போகிற நிலைமையில தான் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த முத்தாமலை ஏரி பக்கத்துலேயே விழுப்புரத்தான் ஏரி இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடமே தெரியல, ஃபுல்லாக முள்ளுத்தோப்பாக தான் இருக்கும். அது மாதிரி விழுப்புரத்தில் உள்ள எல்லா ஏரியும் வந்து அரசாங்கம் வந்து கவனம் செலுத்தி, மாவட்ட ஆட்சியர் கூடுதல் கவனத்தை கவனம் செலுத்தி இருக்கிற அந்த விழுப்புரத்தில் இருக்கிற எல்லா ஏரியும் தூர்வார துரித நடவடிக்கை எடுக்கணும். நன்றி.